அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி ஆரம்பமாகும் நேரத்தையும், இந்த அஷ்டமி திதியில் நம்ம லக்ஷ்மி தேவியை வழிபடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும், இந்த அஷ்டமி திதியோட நமக்கு ஷியாமலா நவராத்திரியும் சேர்ந்து வருவதனால இன்று நம்ம பூஜை செய்கிறதுனால நமக்கு நவராத்திரியினுடைய பலன்களையும் அஷ்டமி தினத்தில் வழிபடுற பலனும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். அத்தகைய அற்புதமான நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமையில் வளர்பிறையில் வருகின்ற இந்த அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியை ஒருபோதும் யாருமே தவறவிடக்கூடாது. இன்று நவராத்திரியின் 7வது நாள் ஷரிகா ஷியாமலா தேவியை நினைத்து வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமிங்கிறது ஒரு சூட்சமமான நாள். இன்றைக்கி நம்ம லக்ஷ்மி பூஜை செஞ்சோன்னா நம்ம கேட்ட வரங்கள்லாம் அப்படியே கொடுக்கக்கூடிய சக்தி வந்து லக்ஷ்மி தேவிக்கு இன்று உண்டு. லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிற லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமான ஏலக்காய்கள் 21, 54, 108 எண்ணிக்கைகள் கொண்டு லக்ஷ்மி தேவிக்கு அர்ச்சனை செஞ்சுக்கலாம். இன்று ஷியாமலா நவராத்திரின்றதுனால வாராகி தேவிக்கும் நமக்கு சேர்த்தே அர்ச்சனை செய்யும்போது நமக்கு கூடுதல் பலனை கொடுப்பாங்க. அதுவும் வளர்ப்பிறைங்கிறதுனால நமக்கு வந்து நம்ம கேட்ட வரங்கள், நமக்கு நம்ம வீட்டில் செல்வம் அதிகரிக்கணும், நகைகள் சேரணும், பெண் குழந்தைகள் வச்சுருந்தா இந்த காலத்தில் நகை விற்கிற விலைக்கு வந்து நகை வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால நமக்கு பணம் பெருகிறதோட செல்வம் பெருகிறதோட நகைகளும் பெருகணும். பெண் குழந்தைகளை வந்து திருமணம் செய்து கொள்கிற அளவுக்கு நமக்கு வசதிகள் வந்து பெருகணும். கடன் இருந்துச்சுன்னா எல்லா கடனும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு மனதார இந்த வளர்பிறை அஷ்டமியில் வேண்டிக்கோங்க. இன்று குபேர தீபமும் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும்போது குபேரரோட அருளும் லக்ஷ்மி தேவியோட அருளும் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமான பொருட்களையும் லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை படைத்து இன்று நம்ம வழிபாடு செய்யும்போது லக்ஷ்மி தேவி உளம் மகிழ்ந்து நம்ம கேட்ட வரங்களையும் நம்ம கேட்காமலேயே நமக்கு செல்வங்களையும் வாரி வழங்குகிற தினம்தான் இந்த அஷ்டமி தினம். இன்றைய தினத்தில் அவங்களுக்காக செந்தாமரை மலர் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக செந்தாமரை மலருனால அர்ச்சனை செய்யுங்க. இல்லைன்னா தாமரை மணி வச்சுருந்தீங்கன்னாக்கா, விதை வச்சுருந்தீங்கன்னா அது 108 இல்லைன்னா 54 எண்ணிக்கைகள் கொண்டு ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றி போற்றின்னு 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க.
கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி நம்ம கேட்ட வரங்களை, நம்ம கேட்காத வரங்களை கூட வாரி வழங்குகிற வள்ளல் தேவியாக இன்றைய தினத்தில் இருப்பாங்க. அதனால் ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றின்னு அவங்களோட பாதத்தில் இந்த தாமரை விதையை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் இன்று இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ளே அந்த பூஜை செய்யுங்க, ரொம்ப நல்லது. சுக்கிரஹோரையில் லக்ஷ்மி தேவிக்கு நம்ம அபிஷேகம் செய்தாலோ இல்லை அர்ச்சனை செய்தாலோ 108 முறை அவங்க திருநாமங்களை சொல்லி கண்டிப்பாக நமக்கு சுக்கிர பகவானோட அருளும் லக்ஷ்மி தேவியின் அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். வற்றாத செல்வம் நம்ம வீடெல்லாம் நிறைந்து நிற்கும். லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செஞ்சுட்டு இன்று ஷியாமலா நவராத்திரியின் 7வது நாளாக இருக்கிறதுனால நம்ம ஷியாமலா தேவியை 9 நாட்கள் கொண்டாட இயலாதவர்கள் இன்று ஒரு தினத்திலேயாவது 9 தேவிகளையும் சிறப்பிக்கும் விதமாக நம்ம இந்த நாள் பூஜை செஞ்சுக்கலாம். இந்த ஷியாமலா நவராத்திரியில் ஷியாமலா தேவி ஸ்ரீ ராஜ ஷியாமலா என்றும் ஸ்ரீ மாதங்கி என்றும் மகா மந்தினி என்றும் பலவித திருநாமங்களால் போற்றப்படும் அம்பிகை தான் இந்த ஷியாமலா தேவி. மதங்க முனிவரின் தவப்புதல்வியாக அவதரித்து அருள்பவள். 9 வித்தைகளான கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில் செல்லுதல், புத்தி கூர்மை, ஞானம், கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றிற்கு அதிபதியாகவும் இந்த ஷியாமலா தேவி அருள் பாலிக்கிறாள். வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிபதியாகவும் அறியப்படுபவள். வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதை ஆதலால் மந்திரினி என்றும் அழைக்கப்படுகிறாள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருள்பவள் ஷியாமலா தேவி. பல்வேறு திருநாமங்களை கொண்டு நம்ம வழிபாடு செய்கிறோம். லகு ஷியாமலா தேவி, பகவதினி ஷியாமலா தேவி, நகுலி ஷியாமலா தேவி, ஹசந்தி ஷியாமலா தேவி, சர்வசித்தி மாதங்கி, வசிய மாதங்கி, சரிகா ஷியாமலா தேவி, சுக ஷியாமலா தேவி, ராஜ மாதங்கி என்று பல்வேறு திருநாமங்களை கொண்டு அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு வரோம். ஸ்ரீ ராஜ மாதங்கி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் கரும்பு வில்லில் இருந்து உருவாக்கியவள். ஷியாமலா நவராத்திரியை போற்றும் விதமாக 9 அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி இன்று வழிபாடு செய்யும்போது ராஜ மாதங்கியான ஷியாமலா தேவி நமக்கு வேண்டிய வரங்களை அருள்வதோடு நமக்கும் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கல்வி கேள்விகள் ஞானங்களை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இப்போ உயர் பதவிகள் வேணும் அப்படின்னாலும், இப்போ ஒரு இடத்துல நம்ம போய் பேசுகிறோம், அங்கே நமக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கணுன்றதுக்காகவும் இன்றைய தினம் வழிபாடு செய்யும்போது நமக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து சந்தர்ப்பங்களையும் இந்த ஷியாமலா தேவி வகுத்து கொடுப்பாள். அத்தகைய ஆற்றல் படைத்தவள் தான் ஷியாமலா தேவி.
பேச்சு திறனுக்கும் பேசுகிற ஆற்றலையும் வல்லமையையும் அருளக்கூடியவள் ஷியாமலா நவராத்திரி. அதாவது கல்வி கேள்விகளில் விளங்குறதுக்கும் நமக்கு சாதனை படைக்கிறதற்கான சாதனையாளர்களாக மாற்றுவதற்கு ஷியாமலா நவராத்திரி நமக்கு உதவி புரியும். அதனால் இன்றைய தினத்தில் நம்ம 9 நெய் தீபங்கள் ஏற்றி ஷியாமலா தேவியை வணங்கும் போது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை வகுத்து கொடுப்பாள். அதனால் அனைவரும் இந்த நாளை தவற விடாமல் லக்ஷ்மி பூஜை செய்து ஷியாமலா நவராத்திரியின் இந்த ஷியாமலா தேவியை போற்றி வணங்குவதோடு நம்மளோட பூஜையை நிறைவு செய்கிறேன். அனைவரும் இந்த நாளை தவற விடாமல் பூஜை செய்யுங்க. மிகவும் சிறப்பான வல்லமை கொண்ட நாள் இந்த வளர்பிறை அஷ்டமியோட வருகின்ற இந்த ஷியாமலா நவராத்திரியையும் அனைவரும் பூஜை செய்து வாழ்க்கையில் பல்வேறு விதமான வெற்றிகளையும் வசந்தங்களையும் உருவாக்கி கொள்ளும் இந்த நாளை யாருமே தவறவிட வேண்டாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.